ஹாய் கைஸ், வணக்கம் and welcome to Vetri Thamizhan IPS Academy. So இன்னைக்கான வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போறோம்னு சொல்றதுக்கு முன்னாடி ஒரு முக்கியமான கண்டென்ட் தான் நம்ம வந்து பார்க்க போறோம். ஸோ இப்போ வந்து ஆவலோடு எதிர்பார்த்த பிசிக்கான ரிசல்ட் வந்து பார்த்தீங்கன்னா பப்ளிஷ் பண்ணிட்டாங்க. 2023 டிசம்பர் மாதம் 10ஆம் தேதி எக்ஸாம் எழுதிட்டு, ஸோ அதுக்கப்புறம் பார்த்தோன்னா ஜனவரி மாதம் 12ஆம் தேதி ரிசல்ட் பப்ளிஷ் பண்ணி பிப்ரவரி மாதம் 5 to 8, 5 to 9 அந்த காலகட்டத்தில் பிசிக்கலை முடிச்சுட்டு, ஸோ கிட்டத்தட்ட ஒரு 6-7 மாசமா எப்போ ரிசல்ட் வரும், எப்போ ரிசல்ட் வரும், எப்போ ரிசல்ட் வரும்னு சொல்லிட்டு எங்கிட்ட இருந்த எல்லாருக்கும் பார்த்தோன்னா, ஸோ சென்டரில் ஒரு பிரேக் த்ரூ நியூஸ் வந்து கொடுத்தாங்க. ஏன்னா நிறைய பேர் கேஸ் போட்டிருந்தாங்க, அந்த ரூல்ஸ் வைஸில் சில மாடிஃபிகேஷன் சொல்லிட்டு கேஸ் போட்டிருந்தாங்க சொல்லிட்டு 21/6/2023 அந்த டேட் படி இன்னொரு ஆர்டர் வந்து பப்ளிஷ் பண்ணியிருந்தாங்க. ரீ ரிசல்ட்டை பப்ளிஷ் பண்ணிட்டு அவங்களுக்கும் பார்த்தோன்னா பிசிக்கல் வச்சாங்க. பிசிக்கல் முடிச்சுட்டு அடுத்து எப்போ ரிசல்ட் வரும், எப்போ ரிசல்ட் வரும்னு சொல்லிட்டு எல்லாருடைய ஒரு எக்ஸ்பெக்டேஷன் மிகப்பெரிய ஒரு எதிர்பார்ப்பாக இருந்து பார்த்தோன்னா பிசிக்கான ரிசல்ட்டு. ஸோ அதுக்கு வந்து பார்த்தோன்னா TNUSRB முடிவு கொடுத்துக்கிறாங்க. TNUSRBயில் 2023ஆம் ஆண்டு எழுதின பிசி மாணவர்களுக்கு ஓவரால் ரிசல்ட் பப்ளிஷ் பண்ணிட்டாங்க. ஸோ ப்ளஸ் கட் ஆஃப்மே பப்ளிஷ் பண்ணிட்டாங்க. ஸோ பார்த்துருவோம், சரிங்களா? இப்போ ஓவரால் ரிசல்ட் எடுக்கும்போது இதுதான் அந்த காமன் அதாவது பார்த்தோன்னா சாரி இது கொடுத்துருப்பாங்க. Common recruitment of grade 2 police constable and jail 1 fireman 2023 notification எல்லாம் பார்த்ததுக்கப்புறமா கீழே வந்து பார்த்தோன்னா அடிஷ்னலாக final provisional selection list plus cut off mark அப்படின்னு கொடுத்துக்கிறாங்க. ஸோ இதில் போயிட்டு நீங்கள் கிளிக் பண்ணி பார்த்தீங்க அப்படின்ற பட்சத்தில் உங்கள் ஃபைனல் ரிசல்ட் வந்து பார்த்தோன்னா உங்களுக்கு வந்து கிடைச்சிரும். ஸோ உங்களுக்கான ஃபைனல் ரிசல்ட் வந்து பார்த்தோன்னா வந்துடும். இந்த மாதிரி ஓப்பன் ஆகும். ஸோ இதில் அவங்க தெளிவாக எல்லாருடைய நம்பருமே கொடுத்துட்டாங்க. அவங்க என்ன போஸ்டிங்ன்றதும் சொல்லிட்டாங்க. டிஎஸ்பியா, ஃபயர்மேனா, ஏஆரா அப்படின்றத கொடுத்துருப்பாங்க. ஏன்னா பாய்ஸ் பொதுவாக ஏஆர் கிடையாது. ஸோ டிஎஸ்பி கொடுத்துருப்பாங்க, ஃபயர் கொடுத்துருப்பாங்க, ஜெயில் வார்டன் கொடுத்துருப்பாங்க, கேர்ள்ஸாக இருந்துச்சுன்னா ஏஆர் கொடுத்துருப்பாங்க, சரிங்களா? ஸோ இதுதான் பார்த்தோன்னா selection list, verification list, final provisional candidate list அப்படின்னு சொல்லி கொடுத்துட்டாங்க, சரியா? ஃபைனல் கட் ஆஃப் இதுதான். கடைசியாக பார்த்துக்குங்க உங்களுடைய மார்க்கை. ஃபைனல் ப்ரொஃபஷனல் செலெக்ஷன் லிஸ்ட்டு 2023 அப்படின்னு தான் போயிருப்பாங்க. ஏன்னா இது 2023ல எழுதப்பட்ட எக்ஸாம் தான் கொடுத்துருப்பாங்க, சரியா? ஸோ இவங்க வந்து பார்த்தோன்னா எது எது ரெடி ஆகணும்னு பார்த்தோன்னாக்க candidate character and verification medical certificate அப்படின்னு கொடுத்தாங்க, சரியா? ஸோ உங்களுக்கு வந்து பார்த்தோன்னா நன்னடத்தை சான்று, உங்க மேலே கேஸ் எதாவது இருக்குதா, ஸோ மெடிக்கல் செக்ஷன் சர்டிஃபிகேட்ல எதாவது இருக்குன்னு சொல்லிட்டு அந்த செக்கப்புக்கு எல்லாம் பார்த்தோன்னா ஃபைனல் லிஸ்ட்டு கொடுத்துட்டாங்க. ஸோ இந்த கேண்டிடேட்ஸ், ஸோ இது வந்து பார்த்தோன்னா லிஸ்ட் ஒன் பெரிய பிடிஎஃப் தான், லிஸ்ட் ஒன் கொடுத்துக்கிறாங்க. ஸோ எப்படி ஒரு 34 பேஜ், ஒரு 34 பேஜ் லிஸ்ட்டு கொடுத்துக்கிறாங்க. ஸோ யார் யார் உங்கள் நம்பர் இது வந்திருக்கான்னு பாருங்க. ஏஆர்ன்றது ஆர்ம்டு ரிசர்வ் போலீஸ், டிஎஸ்பினா தமிழ்நாடு ஸ்பெஷல் போலீஸ், ஜேடபிள்யூன்னு ஜெயில் வார்டன், எஃப்எம் கொடுக்கும்போது ஃபயர்மேன், அது ஃபயர் சர்வீஸ் வந்து கொடுத்துருப்பாங்க. ஸோ இதுதான் பார்த்தா 4 வேக்கண்ட்டுக்காக இது பிராக்கெட்டில் மென்ஷன் பண்ணி யார் யார் என்ன வேக்கண்ட் அப்படின்றது கொடுத்துட்டாங்க, சரியா? ஸோ தெளிவாக மென்ஷன் பண்ணிட்டாங்க. ஏன்னா இது முன்னாடி வந்து பார்த்தோன்னா நேம் கொடுப்பாங்க, நேம் லிஸ்ட் அந்த மாதிரி மென்ஷன் பண்ணுவாங்க. இப்போ என்ன பண்ணிட்டாங்கன்னா அவங்க டேரெக்டாக அவங்களோட ரெஜிஸ்டர் நம்பர், ஸோ அவங்க என்ன போஸ்டிங்ன்றதை கொடுத்துட்டாங்க, சரியா? ஸோ இன்னொரு விஷயத்தையும் சேர்த்து பார்த்துருவோம். ஸோ அடுத்து வந்து பார்த்தோன்னா இப்போ இன்னொரு விஷயம், கட் ஆஃப் அப்படின்னு சொல்லி ஒரு விஷயம் கொடுத்துறாங்க. நம்ம கட் ஆஃபையும் பார்த்துருவோம், கட் ஆஃபும் பார்த்துருவோம். ஸோ என்ன சொல்லியிருக்காங்க கட் ஆஃப்ல அப்படின்றதையும் பார்த்துருவோம். என்ன கம்யூனிட்டிக்கு என்ன மார்க்கு என்னன்றதை ஒரு ரெண்டு பேஜ்லேயே தெளிவாக மென்ஷன் பண்ணிட்டாங்க. டேட் ஆஃப் பர்த்தோட சேர்த்து பர்ஃபெக்டாக கொடுத்துட்டாங்க, மேல் ஃபீமேல் அப்படின்னு. இது முன்னாடி நம்ம செக் பண்ணி பார்க்கணும். ஸோ யார் யாருக்கு எவ்வளோ கட் ஆஃப் வருன்ற மாதிரி யோசிக்க போகிற மாதிரி இருக்கும். இப்போ எதுவுமே நம்ம யோசிக்க தேவையில்ல, அவங்க ஆல்ரெடி பார்த்தா எல்லாமே கிளியர் கட்டாக மென்ஷன் பண்ணிட்டாங்க. General quota, PSTM, நான் PSTM, sports quota, ex serviceman ward, அதை பார்த்தோன்னா விதவைக்கு வார்டு கோட்டா அப்படின்றது தெளிவாக மென்ஷன் பண்ணிட்டாங்க. ஸோ செக் பண்ணி பார்த்துருவோம். சரியா? ஸோ இங்கே வந்து பார்த்தோன்னா 89 வச்சுருக்காங்கப்பா. ஜென்ரல் கோட்டாவாக இருந்தால் 89 அப்படின்றது கட் ஆஃப். ஸோ பிசியாக இருந்தால் பார்த்தோன்னா 87 மார்க்கும், பிசி முஸ்லீமாக இருந்தால் 80 மார்க்கும், எம்பிசியாக இருந்தால் 88 மார்க்கும், எஸ்சியாக இருந்தால் 87 மார்க்கும், எஸ்சி அருந்ததியாக இருந்தால் 84 மார்க்கும், எஸ்டியாக இருந்தால் 86 மார்க்கும் கொடுத்துக்கிறாங்க. ப்ளஸ் அவங்க டேட் ஆஃப் பர்த் எந்த வயசுக்குள்ள இருக்குன்னு பார்த்தோன்னா 99 வரைக்கும், 99 ஜென்ரலாக தான் 99லேருந்து எடுத்திருக்காங்க. பிசியாக இருந்தால் 98ல் எடுத்திருக்காங்க. பிசி முஸ்லீம்னா 97, எம்பிசினா 2002 வரைக்கும் போயிருக்காங்க. ஏன்னா அவங்களுடைய மார்க்கை பேஸ் பண்ணி எஸ்சியாக இருந்தால் 99 வரைக்கும், எஸ்சி ஏன்னு பார்த்தோன்னா 97, எஸ்டின்னு சொல்லும் போது 2001 வரைக்கும் போயிருக்காங்க. ஸோ இது எக்ஸ் சர்வீஸ் மேனாக இருக்கும்போது 67 எடுத்திருக்காங்க. எக்ஸ் சர்வீஸ் மேனுக்கு வந்து பார்த்தோன்னா 67 மார்க்கை கட் ஆஃபாக வச்சிருக்காங்க. எக்ஸ் சர்வீஸ் மேன் 67, அவங்க டேட்டா பார்த்து பார்த்தோன்னா 85க்கு மேலே இருக்கலாம். ஸோ அது மாதிரி பிசியாக இருந்தால் 83 வந்து இது டேட்டா பொறுத்து 65 மார்க் கட் ஆஃபாக வச்சிருக்காங்க. சரியா? பிசி முஸ்லீம் எக்ஸ் சர்வீஸ் யாரும் கிடையாது. ஸோ எம்பிசியில் வந்து பார்த்தோன்னா 78, அவங்களுக்கு கட் ஆஃப் 62 தான் வந்திருக்கு. எஸ்சியாக இருந்தால் 79 வரைக்கும் போகலாம், அவங்க 56 கட் ஆஃப். 78ன்னு சொல்லும்போது இவங்க வந்து எஸ்சி அருந்ததியாக இருந்ததுன்னா 52 மார்க் எடுத்தாவே அவங்களுக்கு வந்து ஓவரால் ரிசல்ட்டை வேலை கிடைச்சிருக்கும். அதே மாதிரி ஸ்போர்ட்ஸ் கோட்டா அப்படின்னு எடுக்கும்போது ஸோ இது ஸ்போர்ட்ஸ் கோட்டா கொடுத்துக்கிறாங்க. பாய்ஸ் கேர்ள்ஸ் அந்த மிக்ஸ் பண்ணி போயிருப்பாங்க. ஸ்போர்ட்ஸ் அப்படின்னு சொல்லும்போது பிஎஸ்டிஎம் நான் பிஎஸ்டிஎம் எல்லாம் சேர்த்து தான் கொடுத்துக்கிறாங்க. ஸோ இது பிஎஸ்டிஎம் நான் பிஎஸ்டிஎம். இப்போ வந்து பார்த்தோன்னா இந்த பக்கம் டோட்டல் மார்க் பார்த்தா 86, அவங்க டேட்டா பார்த்து 2001லேருந்து 82. ஸோ அது மாதிரி பார்த்தோன்னா 60, முஸ்லீமாக இருந்தால் 60. ஸோ 84, 83, 69 எல்லாமே பார்த்தோன்னா எக்ஸ்பெக்ட் பண்ண கட்டா போட பார்த்தோன்னா ஹெவியாக தான், எக்ஸ்பெக்ட் பண்ண கட்டா போட ஹெவியாக தான் போயிருக்காங்க இங்கே. இது அதே மாதிரி பார்த்தோன்னா இது எல்லாமே பார்த்தோன்னா ஃபயர், இது எல்லாமே ஃபயருக்கான மார்க் தான். சரிங்களா? ஃபயர் கொடுத்துருப்பாங்க, ஏர் கொடுத்துருப்பாங்க, எல்லாமே தனித்தனியாக கொடுத்துருக்காங்க. ஃபயருக்கான கட் ஆஃப் தான் இங்கே வந்து கொடுத்துருக்காங்க இந்த மாதிரி காமனாக. அடுத்து எக்ஸிக்யூட்டிவ் வார்டு அப்படின்னு சொல்லும்போது அவங்க டேட்டா பர்த் பார்த்தோன்னா 98 அந்த மாதிரி போயிருப்பாங்க. மினிஸ்ட்ரியல் வார்டு கோட்டா அப்படின்னு சொல்லும்போது 59 எடுத்தவங்களுக்கு வேலை கொடுத்துருக்காங்க. சரியா? ஸோ அதே மாதிரி இங்கே ஜென்ரல் பிஎஸ்டிஎம் நான் பிஎஸ்டிஎம் சொல்லும்போது ஸோ இது வந்து பார்த்தோன்னா தமிழ்நாடு ஸ்பெஷல் போலீஸ்னா டிஎஸ்பிக்கு வந்து பார்த்தோன்னா லோயஸ்ட் மார்க் கட் ஆஃப்னு சொல்லும்போது 86.5 ஜென்ரல் கோட்டாகும். ஸோ 84 வந்து பார்த்தோன்னா பிசிக்கு, 75 பிசி முஸ்லீமு, 85 வந்து பார்த்தோன்னா எம்பிசி 85 எடுத்தவங்களும் கொடுத்துறாங்க. பட் டேட்டா பொறுத்த முக்கியமான விஷயமா நீங்கள் வந்து கருதணும். சரியா? ஒரு சிலர் வந்து சொல்லுவீங்க, சார் என் மார்க் வந்து பார்த்தோன்னா 85 86 பட் எனக்கு கிடைக்கல அப்படின்னு சொல்லிட்டு யோசிங்கன்னா, ஸோ அந்த டேட்டா பொறுத்த பொறுத்து அவங்க வந்து பார்த்தோன்னா ஏஜ் ரிலாக்ஸேஷன் கடைசி வருஷமா இருக்கும். ஸோ அந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு ப்ரிஃபரன்ஸ் கொடுத்துருப்பாங்க. ஸோ அதையுமே பார்த்தோன்னா தெளிவாக மென்ஷன் பண்ணிட்டாங்க. சரியா? என்ன டேட் ஆஃப் பர்த், எந்த வருஷத்தில் இருக்குன்றதையும் தெளிவாக கொடுத்துட்டாங்க. சரியா? இப்போ 84 எஸ்சியாக இருந்தால், எஸ்சியாக இருந்தது 81, எஸ்டிஆர் இருந்துச்சுன்னா ஓவரால் கட் ஆஃப் 83க்கே வேலை கிடச்சிருக்கும். எக்ஸ் சர்வீஸ் மேனாக இருந்துச்சுன்னா அந்த மாதிரி டிஎஸ்பிக்கு வந்து 62, 56, 59, 57, 50, 50ன்றது கொடுத்துட்டாங்க. இந்த சைடில் டேட் ஆஃப் பர்த்தையும் மென்ஷன் பண்ணிட்டாங்க, டேட் ஆஃப் பர்த்தையும் மென்ஷன் பண்ணிட்டாங்க. அடுத்து இப்போ ஸ்போர்ட்ஸ் கோட்டா அப்படின்னு எடுக்கும்போது 82, 78, 44.5, முஸ்லீம் வந்தால் 44.5. ஸோ 80, 78, 62, 80 அப்படின்னு சொல்லிட்டு இந்த கட் ஆஃபுமே மென்ஷன் பண்ணிட்டாங்க. So executive ward, minister ward கோட்டான்னு சொல்லிட்டு டிஎஸ்பிக்கு எல்லாமே தெளிவாக பர்ஃபெக்டாக கொடுத்துட்டாங்க. அடுத்து மேல் ஜெயில் வார்டன், ஆம்பளுக்கு ஆண் ஜென்ஸ் பார்த்தோன்னா ஜெயில் வார்டனாக இருந்துச்சுன்னா பிரச்சனை உங்களுக்கு கட் ஆஃப் வந்து பார்த்தோன்னா 89 தான் ஹையஸ்ட் கட் ஆஃப், 89 தான் கொடுத்துக்கிறாங்க. ஸோ ஒரு மார்க் ரெண்டு மார்க் தான் டிஃப்ரென்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஃபயர்மேனுக்கும் ஜெயில் வார்டனுக்கும் டிஃப்ரென்ஸ் பண்ணியிருக்காங்க. 89.5, 88, 85, பிசி முஸ்லீமாக தான் 85, எம்பிசியாக இருந்தால் 88, எஸ்சியாக இருந்தால் 88, எஸ்சியாக இருந்தது 84, எஸ்டியாக இருந்தால் 88. ஸோ இதெல்லாம் பார்த்தோன்னா பேஸ்ட் ஆன் the date of பர்த்தை பொறுத்து ஸோ அந்த கட் ஆஃப் வந்து பார்த்தோன்னா உங்களுடைய வெயிட் இருக்கும். ஸோ எக்ஸ் சர்வீஸ் மேன் கொடுக்கும்போது அதே மாதிரி 64 மார்க் வச்சிருந்து நீங்கள் ஜென்ரல் கோட்டாவாக இருந்தீங்கன்னா 79 டேட் ஆஃப் பர்த்னா உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஜெயில் வார்டன் வந்து கிடச்சிருக்கும். ஸோ 62, 64, 58, 58ல் கூட பார்த்தோன்னா எக்ஸ் சர்வீஸ் மேன் 83 டேட் ஆஃப் பர்த்தில் உங்களுக்கு ஜெயில் வார்டன் போஸ்டிங் கிடச்சிருக்கு. So based on the age, based on the date of birth, based on the community, based on the quota அப்படின்னு சொல்லிட்டு எல்லாமே தனித்தனியாக மென்ஷன் பண்ணிட்டாங்க. ஸ்போர்ட்ஸ் கோட்டா, ஸோ வந்து எக்ஸிக்யூட்டிவ் மினிஸ்டர் வார்டு ஃபீமேல் கேண்டிடேட்டுக்கு அங்கே தலைவர் மென்ஷன் பண்ணிட்டாங்க. ஏன்னா ஜெயில் வார்டனில் ஃபீமேலுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 3 வேக்கண்ட் வந்து கொடுத்துருந்தாங்க. ஸோ அந்த 84, 83, 84 அந்த மாதிரி போயிட்டாங்க. ஸோ அடுத்து ஏஆர் ஃபுல்லாகவே பார்த்தோன்னா ஃபீமேல் தான், ஏஆர் ஃபுல்லாகவே ஃபீமேல் கேண்டிடேட் தான் கொடுத்துக்கிறாங்க. ஸோ இதில் வந்து பார்த்தோன்னா ஜென்ரல் கோட்டா, அதை பார்த்தோன்னா பிஎஸ்டி நான் பிஎஸ்டி போயிருக்காங்க. ஸோ இதில் வந்து பார்த்தோன்னா டோன் சொல்லும்போது general, BC, BC Muslim, MBC, SC, SC, எஸ்டின்னு போகும்போது ஸோ கேர்ள்ஸ் வந்து பார்த்தோன்னா ஜென்ரல் கோட்டா வந்தால் 75 மார்க் எடுத்து தான் வேலை கிடைக்குது. ஸோ பிசியாக இருந்தால் 70 மார்க் தான் வேலை கிடைக்குது. பிசி முஸ்லீம் 51 மார்க் வச்சிருந்தீங்கிற பட்சத்தில் உங்களுக்கு வந்து வேலை கன்ஃபார்ம். ஸோ எல்லாமே டேட் ஆஃப் பர்த்தை பேஸ் பண்ணி தான் 2001, 2000, 98 அந்த மாதிரி டேட் ஆஃப் பர்த்தை பேஸ் பண்ணி. ஸோ அடுத்து எஸ்சியாக இருந்தால் 70 மார்க்கு, எஸ்சிஏன்னு 65 மார்க்கு. ஸோ உங்களுக்கு வந்து பார்த்தோன்னா எங்கே எஸ்டியாக இருந்தால் 66, எஸ்டியாக இருந்தால் 66 மார்க் அப்படின்னு சொல்லிட்டு போயிருக்காங்க. சரியா? அடுத்து ஸோ இங்கே விடோ அந்த மாதிரி கொடுத்துறாங்க, 54, 41, 46, 48ன்னு சொல்லிட்டு டேட் ஆஃப் பர்த் விடோக்கும் மென்ஷன் பண்ணிட்டாங்க. ஸோ ஸ்போர்ட்ஸ் கோட்டாவாக இருந்தால் 70, 63, 54, 64, 61, 60, 40 அப்படின்னு சொல்லிட்டு எஸ்டிஆர் தான் 40 மார்க் எடுத்தால் போதுமானது. நீங்கள் ஸ்போர்ட்ஸ் கோட்டாவாக இருந்தால் வேலை கிடச்சிருக்கும். ஸோ எக்ஸிக்யூட்டிவ் வார்டு சர்வீஸ் அப்படின்னு கொடுக்கும்போது எக்ஸ் சர்வீஸ் மேன் அந்த மாதிரி, சாரி எக்ஸிக்யூட்டிவ் வார்டு. இப்போ வந்து போலீஸ் கோட்டானா அந்த கோட்டா அடிப்படையில் வராங்கல்ல, அவங்களுக்கு வந்து பார்த்தோன்னா டோட்டல் மார்க் வந்து 56, 31. ஸோ கம்யூனிட்டி பொறுத்து 31 மார்க், 49, 35, 39, 70ன்ற மாதிரி. ஸோ அதை பொறுத்தும் வந்து பார்த்தோன்னா வேலை கிடைக்குது. ஓவரால் மார்க்கு கிடைச்சிக்குது. இது 10% இடஒதுக்கீடு அடிப்படையில் கொடுத்துருப்பாங்க.
ஸோ அதே மாதிரி இங்கே 53 35 சொல்லிட்டு மினிஸ்ட்ரியல் வார்ட் கோட்டா அந்த பேஸ் பண்ணியும் போயிருக்காங்க. சரியா? ஸோ இதுதான் ஏன் உங்களுக்கான டோட்டல் ரிசல்ட் இதுதான் சொல்ல வருது. ஸோ உங்களுக்கு ஏதாவது டவுட்ஸ் இருந்துச்சுன்னா TNUSRB வெப்சைட்குள்ளே போய் பார்த்துங்க. ஸோ இந்த மாதிரி அப்டேட் ஏதாவது தெரிஞ்சுக்கணும்னா நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. ஸோ இன்னொரு வீடியோவில் இன்னொரு கண்டென்ட்டோட ஸோ உங்களுக்கு அடுத்த அப்டேட்டோட உங்களை மீட் பண்ணுறேன். Thank you so much.